சோனி, என்னடி நீ சித்தி வீட்டுக்கு வரியா வரலையா? அதான் கேட்கலாம் கால் பண்ணேன். சித்தி வந்து சொன்னாங்களா உனக்கு? ஆமா, எனக்கு வந்து சொல்லிட்டு தான் உனக்கு சொல்லணும்னு வந்தாங்கடி. அதான் கேட்குறேன், கிளம்பிட்டியா? குழந்தைய தூக்கிட்டு வா என்ன. சத்யா, நான் வரல பிள. ஆமா, நான் வரல. சித்தி வந்து சொன்னாங்க தான், ஆனா நான் வரல சத்யா. என்னடி லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? திருவிழாக்கு போனா ஜாலியா இருக்கும்ல எல்லாரும். நீ மட்டும் வரலன்னா என்ன சோனி இதெல்லாம்? ப்ளீஸ் வாயேண்டி, எதுக்காக வரலங்கிற? இல்ல, தம்பிக்கு உடம்பு சரியில்லை, அதனால அருண் விட மாட்றாங்க, அதனால தான் சத்யா நான் வரல. உனக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன, ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் கொடுக்குற சிரப்லாம் வாங்கிட்டு வா, அதை போட்டுக்கிட்டாலே சரியாகிடும். போட்டுக்கிட்டா சரியாகிடும் தான், ஆனால் ஹெவி ஃபீவராக இருந்துச்சு. ஒருவேளை அங்கே பிளேஸ் சேஞ்ச் பண்ணோன்னா அங்கே செட் ஆகாமல் மறுபடி ஃபீவர் வந்துட்டோன்னா, நாங்கள் ரெகுலராக ஒரு டாக்டர்கிட்ட காமிப்போம். அவர் ஃபீவர் குறையிலனா திருப்பி தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காரு. குறையிலனா என்ன சத்தியா பண்ணுறது? அதாம்ல யோசிக்கிற மாதிரி இருக்கு. அருணும் போகக்கூடாதுன்ட்டாரு. நான் போய் தான் அவன் பிடிவாதம் பிடிச்சேன். ஆனால் அம்மாவும் சித்தியும் கூட கூட்டி போகலை, அவங்களும் விட்டுட்டு போயிட்டாங்க. அருணும் கூட்டிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டாரு. திருவிழா அன்னைக்கு வேணா வரேன் சத்யா, சரியா? அச்சோச்சோ, நீ வருவன்ல நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன். இப்போ கடைசியில் வரலன்ற. எல்லாரும் போயிட்டு ஜாலியாக இருக்கலாம் அப்படி இப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்ல. குட்டி பிள்ளைய மட்டும் தம்பி வருவானா சித்தி வருவாங்களான்னு இனியாவும் இதுலையாவும் கேட்டுகிட்டே இருக்குதுங்க தெரியுமா? நீயும் வருவ, ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு நினச்சா கடைசியில் நீ என்னப்ல வரலன்ட்ட. ஷோ, கஷ்டமாக தான் இருக்கு எனக்கு. எனக்கும் வர ஆசை தான், என்ன செய்ய, சுச்சுவேஷன் அப்படியே அமைஞ்சிட்டு. அவங்கள மீறியும் நான் வந்தா சண்டை தாம்ல வரும். அதான் பேசாம ஓகேன்னு சொல்லி நானே புரிஞ்சுட்டு அமைதி ஆயிட்டேன். சரி சோனி, திருவிழா அன்னைக்காவது வருவியா? அர்ஜுன் மாமா தான் எங்களை கொண்டுட்டு போய் விடுறேன்னு சொல்லி கிளம்ப சொன்னாங்க. அர்ஜுன் மாமா மாதிரி யார் சத்யா வருவா? அர்ஜுன் மாமாக்கு கால் தூசி மற்றவங்க வருவாங்களா என்ன? அவங்க எப்பவுமே நீ சொல்றது தான் கேட்பாங்க, நீ சொல்றதுக்கு தான் நடப்பாங்க. அவங்க மாதிரி யாருமே வரமாட்டாங்க சத்யா. ஓ சரி, நீ பார்த்து பத்திரமா போங்க. அர்ஜுன் மாமா போய் மற்றவங்க கூட கம்பேர் பண்ணாத என்ன? ஆமாடி, மற்ற விஷயத்தில் எப்படியோ அர்ஜுன் மாமா, ஆனால் சம்டைம்ஸ் எனக்கு நான் சொல்கிறது தான் கேட்பாங்க. சரி சோனி, அப்புறம் நான் கிளம்பணும், வைக்கவா? ஆ ஓகே சத்யா. நானும் மகேசன பையன்லாம் பார்க்கணும்னு நினச்சேன்ல. எல்லாரும் சொந்தக்காரங்களாம் வருவாங்க, ஜாலியாக இருக்கும்னு நினச்சேன்ல. ஆனால் இப்படி ஆயிட்டு. சரி ஓகே, பரவாயில்ல, என்ன பண்ணுறது.
எல்லாரும் வருவாங்க, ஜாலியாக இருக்கலாம் தான் நினச்சேன். சரி பரவாயில்ல சத்யா, குழந்தைங்க ரெண்டு பேரையும் பத்திரமா பார்த்துக்கோ. சரி பார்த்து பத்திரமா போங்க. சித்தி வரலன்னு கேட்டால் சித்தி வரமாட்டான்னு சொல்லிடு, சரியா? சரி சத்யா, நான் வைக்கிறேன். சோனி மிஸ் யூடி, நீ வருவன்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன். சரி ஓகேடி, பாய். ஆ சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க சத்யா. பட்டு எனக்கு நினப்பு ஃபுல்லாக அங்கே மட்டும் தான் இருக்கும். நிஜமா தெரியுமா, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு வரணும் அப்படின்னு. என்ன செய்ய, வர முடியாமல் போயிட்டு. சரி ஓகே, நீங்களாவது என்ஜாய் பண்ணுங்க, நான் தான் வர முடியல. அதை பற்றி திரும்பி யோசிக்காதேடி, பையனை பார்த்துக்கோ சரியா? பையன்தான் முக்கியம். அவங்க சொல்லும்போது நம்ம கேட்டுக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கும் நமக்கு சண்டை தான் வரும். தேவையா? ஆ ஆமாம் சத்யா, ஓகேடி பாய்.
சோனி, என்ன என் மேல எதுவும் கோவமா?
ஆச்சா, உங்கள் மேலே எதுக்கு என்ன கோவம் வரப்போ?
என்ன அர்ஜுனை என்னோட வச்சு கம்பேர் பண்றியா? அவன் கேட்குறான்னா நீ சொல்றதை நான் எதுவுமே கேட்கறது இல்லையா? சொல்லு, கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. இந்த மாதிரி விஷயத்துக்கு அர்ஜுன் கூட ஓகே சொல்ல மாட்டான். குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஹெவி ஃபீவராக இருக்கு, கொஞ்சம் கூட குறைஞ்ச பாடு இல்லை. இப்போ திருப்பி அங்கே தூக்கிட்டு போய் ரொம்ப இதாயிட்டு அப்படின்னா என்ன செய்வ? கொஞ்சம் நைஸியாக உள்ள பக்கம்லாம் தூக்கிட்டு போகாமல் இருக்கணும். அங்கே கச்ச கச்சன்னு இருக்கும். குழந்தை நீ ஃப்ரீடமாக வச்சிருக்க முடியுமா? ஆள் ஆளுக்கு மாற்றி மாற்றி தூக்குவாங்க, ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகும். தேவையா? சொன்னால் உனக்கு புரியாது.
நான் தான் போகலைன்னு சொல்லிட்டேன்ல, திரும்பி எதுக்கு வந்து என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கீங்க? போகலைன்னா விட்டுருங்க, ஒன்றும் தேவையில்ல.
என் மேலே கோவப்படாத சோனி, நீ புரிஞ்சுக்கோ, அதை தான் சொல்கிறேன்.
புரிஞ்சுக்க என்ன வேண்டி இருக்கு? நீங்கள் தான் போகக்கூடாது, இவ்வளோ அனுப்பக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. பரவாயில்ல, ஹாப்பியாக இருங்க.
திரும்பவும் என்னதான் நீ தப்பாக நினச்சிட்டு இருக்க, சரியா?
யாரையும் நான் தப்பாக நினைக்கணும்னு அவசியம் கிடையாது. யாரை நான் நினச்சி என்ன பண்ண போகிறேன்? சரி விடுங்க, என்ன பண்ணுறது, தலை இழுத்து.
தலையெழுத்தா?
ஆமாம்.
சொல்லு சொல்லு, என்ன சொல்லணுமோ சொல்லிக்கோ, என்ன வேணாலும் சொல்லிக்கோ. நான் தான் உன்னை கிளம்பி போன அப்பவுமே சொல்லிட்டேன்ல, உன்னோட அம்மா சித்தி கூட போக வேண்டியதானே. திருப்பி இப்போ எதுக்கு திருப்பி மறுபடியும் என் கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்க?
பரவாயில்ல பரவாயில்ல, என்ன பண்ணுறது, சண்டை வருன்ற ஒரு காரணத்தின் அதெல்லாம் நானும் திரும்பி போகாமல் விட்டுட்டேன். சும்மா மற்றவங்க போகிறதுக்காக சண்டை போட்டு என்ன பிரயோஜனம்? ஒன்றும் இல்லை. ஃப்ரீடமாக எங்கேயும் போகிறதுக்கும் வழி இல்லை. இங்கே எதுக்காவது திட்டு வாங்கிட்டே உட்காந்துட்டு இருக்க வேண்டியது தான். எது பண்ணாலும் குத்தம் குறை கண்டுபிடிப்பீங்க. எல்லாத்துக்கும் ஓகே ஆமாம் சாமி போட்டுட்டு பேசாமல் அமைதியாக இருந்துட்டு போக வேண்டியதான்.
நீ என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கவே மாட்ட சோனி, அதுக்கு மேலே உன்னோட விருப்பம்.
ஆமாம் ஆமாம், போங்க.
இதுக்கு மேலே பேசினா சண்டை தான் வரும்.
ஏய் விக்கி தானே நீ? எதுக்கு என் வீட்டுக்கு வந்திருக்கா? என் வீடு உனக்கு எப்படி தெரியும்? அட்ரஸ் எப்படி கண்டுபிடிச்சா? கரெக்டா என் வீட்டில் வந்து நிக்கிறா? உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் வந்திருக்க? சரவணன், இங்க பாரு சரவணா, ஆனா நான் சொல்றதை மட்டும் ஒரு நிமிஷம் கேளு. நான் வந்ததெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் விடு. ஆனா என்ன? ஆனா என்னோட வீடு அட்ரஸ் உனக்கு எப்படி தெரியும்? அதை முதல்ல சொல்லு. அட்ரஸ் எப்படி தெரிஞ்சு நீ இப்போ கரெக்டா வந்த? எனக்கு அது தெரியணும். எப்படியோ கண்டுபிடிச்ச சரவணா. உன்கிட்ட நான் கேட்க வந்தது ஒரே ஒரு விஷயம்தான். சொல்லு, என்ன விஷயம்? நான் ஆஃபீஸ்க்கு கிளம்பணும், டைம் ஆயிட்டு. என்னோட ஒய்ஃபை நீ மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறியே, உனக்கு மனசு குத்தல? நெஞ்சில் ஒரு இது இல்லை? ஏன் இப்படி? அடுத்தவங்க ஒய்ஃபை நாமே கல்யாணம் பண்ணணும்னு நீ நினைக்க மாட்டியா? ஆ ஏ விக்கி, அவன் உன்னை ஹஸ்பண்டாவே நினைக்கவே கிடையாது, சரியா? ஆனால் எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னே நினைக்காத போது நான் ஏன் ஒதுங்கி போகணும்? உன்னை பிடிக்கலையே, அதை மொத நீ தெரிஞ்சுக்கோ. இங்க பாரு சரவணா, நான் உன் காலில் வேணாலும் விழுறேன், உன்கிட்ட கெஞ்சி கேட்குறேன், ப்ளீஸ் என் லைஃப்ல நீ வராத. என்னோட லைஃப் அவ, என்னோட ஒய்ஃபு, என்னோட குழந்த, நான் தான் பார்க்கணும். நீ எதுக்கு என் லைஃப்ல குறுக்க வர? உனக்கு உலகத்துல எத்தனையோ பொண்ணுங்க இருக்காங்க. தயவு செஞ்சு என்னோட அஞ்சுவை நீ விட்டுரு. எனக்கு தெரியும் நீ மேரேஜ் எல்லாமே முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னுட்டு. இன்னும் ஒரு 4 டேஸ்ல கல்யாணம்னு எனக்கு நல்லா தெரியும் சரவணா. ப்ளீஸ் உன்னை கெஞ்சி கேட்குறேன், விட்டுரு. அதெல்லாம் முடியாது. நான் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன்னு உனக்கு என்ன தெரியும்? ஆ, உனக்கு என்ன தெரியும்? அந்த பொண்ணுக்கு உன் மேலே இஷ்டமே கிடையாது, உன்னை பிடிக்கவே இல்லையா? அதுக்காக நீ ஏன் அப்படி முறுகுற? உன்னை தான் பிடிக்கலாம் சொல்லிடுச்சுல. உலகத்துல இன்னும் எத்தனையோ பொண்ணுங்க இருக்காங்க, நீ போய் பாரேன், கிளம்பு. டேய் இங்க பாரு, நான் சொல்றத நீ கேளு, சரியா? அந்த பிள்ளைக்கு உன்னை பிடிக்கலன்னு சொல்லிருச்சு, இப்போ என்னதான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வீட்லேயும் சரி என் வீட்லேயும் சரி கல்யாணம் முடிவாயிடுச்சு, சரியா? இன்னும் ஒரு 4 டேஸ்ல கல்யாணம் நடக்க தான் போகுது. நான் உன்கிட்ட தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஆ, நீ டிவோர்ஸ்க்கு சைன் பண்ணி கொடுத்துரு. உன் லைஃப்பை நீ பார்த்துக்கோ, அஞ்சுவை நான் பார்த்துக்கிறேன். உன் குழந்தைன்னு சொல்லிட்டு இனி வராத, அது என்னோட குழந்தையா நான் வச்சுக்கிறேன். சரவணன், அது எப்படி ஆகும் உன்னோட குழந்தையா? இங்க பாரு, உன்கிட்ட வம்பு பண்றதுக்கு எனக்கு ஒரு செகண்ட் ஆகாது. ஆனா உன்கிட்ட நான் பணிவா பேசணும், பணிவா நான் கேட்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இப்போ வந்திருக்கேன், சரியா? தயவு செஞ்சு என் லைஃப்ல தலையிடாத. நானா உன் லைஃப்ல தலையிட கிடையாது. எனக்கு அலைன்ஸ் வந்துச்சு, சரின்னு சொல்லி தான் அந்த பொண்ணை பார்க்க போனேன், அவ்வளோதான். அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்சுது. சரி, அந்த பிள்ளை லைஃப் ஸ்பாயில் ஆகிடுமே அப்படின்றதுக்கு தான் லைஃப்பை கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி நான் நினச்சேன். ஆனால் இடையில நீ வர்றது தான் ரொம்ப ரொம்ப தப்பு. அந்த பிள்ளைக்கு உன்னை பிடிக்கலங்கும் போது நீ வாழ்க்கையில் குறுக்க வராத, அதை மட்டும் நீ செய். உன்னை தான் பிடிக்கல, உன் கூட திருப்பி வாழணும்னு என்ன நிச்சயம்? உன்னோட லைஃப்பை நீ போய் பார்த்துக்கோ, எங்களை வாழ விடு, சரியா? அதை வாங்கிட்ட நான் கெஞ்சி கேட்குறேன், கிளம்பு இப்போ.
அடே, நீ அந்த பொண்ணை ஒழுங்கா வச்சிருந்தீன்னா அந்த பொண்ணு ஏன்டா உன்னையும் விட்டுட்டு வரப்போகுது? இல்லாத டார்ச்சர்லாம் பண்ண, பத்தாததுக்கு வயிற்றுல வளர்ற குழந்தையும் கொல்ல பார்த்த. இதை விட மோசமானவனை நீ ப்ரூவ் பண்றதுக்கு என்ன இருக்கு சொல்லு? எல்லா வேலையுமே பண்ண, சரியா? அதுதான் அந்த பிள்ளை உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டே இருந்துச்சு. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுமா. இனிமே உன் மேலே பாசம் பொங்குன்னா எப்படி பொங்கும்? பொங்குறதுக்கு சான்ஸே கிடையாது. உன்னை பிடிக்கவே இல்லையா? அதை நீ சொல்லக்கூடாது சரவணா, நான் தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லியிருக்கு. உன்கிட்ட பேசுவாளா அப்போ? ஓ, இன்னும் 4 டேஸ்ல என்னோட ஒய்ஃப் அவ. இங்க பாரு, கல்யாணம் நீ பண்றதுக்கு வாய்ப்பு கிடையாது சொல்லிட்டேன். கண்டிப்பா போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணி என்னோட ஒய்ஃபை நாங்க ஏன்னா லீகலா இன்னும் டிவோர்ஸ் கொடுக்கல, சரியா? இன்ஃபார்ம் பண்ணி உன்னை உள்ள தள்ளிடுவேன். என்னோட ஒய்ஃபை இவன் பிளாக்மெயில் பண்ணி கல்யாணம் பண்றான்னு. அப்போ என்ன பண்ணுவ நீ? உன்கிட்ட இப்போ நான் பணிவை கெஞ்சி கேட்குறேன். இப்போ லாஸ்ட் ஒரு டைம் கேட்குறேன். நீ அஞ்சுவை விட்டுட்டு விலகிடுறியா? என்ன சொல்ற நீ? இவ்வளோ பெரிய ஆசையெல்லாம் படாத, நடக்காது. இங்க பாரு சரவணா, ஃபைனலாக உன்கிட்ட கேட்குறேன், விட முடியுமா முடியாதா? விட முடியாது விக்கி, முடிஞ்சதை பார்த்துக்கோ. அப்போ உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. கல்யாணம் இனி 4 டேஸ் தானே, அன்னைக்கு இருக்கு உனக்கு. ஓ அப்படியா? எங்க முடிஞ்சதை பண்ணி பாரேன், பார்த்துக்கலாம். ஒழுங்கா பார்த்துக்க, துப்புள்ள வந்து பேசுறான் பாரு பேச்சு. இப்ப வந்து ஏய் தேவையில்லாம பேசிட்டு இருக்க சரவணா. யார் சொன்னது? முடிஞ்சா நீ அஞ்சு கிட்ட பேசு, அஞ்சு கிட்ட பேசி ஒத்துக்க வை. அந்த புள்ள ஓகே எனக்கு வேணாம், எனக்கு விக்கி தான் வேணும் அப்படின்னு அந்த புள்ள சொன்னுச்சுன்னா ஓகே, நான் பாட்டுக்கு என்னோட ரூட்டை பார்த்து போயிட்டே இருப்பேன். அதை வேணா பண்றியா? அவ தான் என்கிட்ட பேசுறதுக்கு தயாரே இல்லையேடா. ஆ தயாரே இல்லைல்ல, பின்ன பேசுற நீ எப்படி வாழ போற? என்னோட பேச ரெடியா இருந்தாலும் நான் பேசி கன்வின்ஸ் பண்ணுவேன், அதுவே கிடையாது. உன்கிட்ட அந்த பொண்ணு பேச பயப்படுறா, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நீ ஏன்னா அவளுக்கு மிருகம் மாதிரி இருக்க. அவ இதெல்லாம் சொல்ல மாட்டா, நீயா சொல்ற. இல்லவே இல்லை, உன்னை மிருகம் மாதிரி மட்டும்தான் அவ பார்த்துருக்கா. ஏன்னா நீ அந்த மாதிரி நடந்திருக்க. அதனால அவ கண்டிப்பா உன்கிட்ட பேசுறதுக்கு கூட வாய்ப்பு கிடையாது, ரொம்ப ரொம்ப வாய்ப்பு குறைவு. நீ தேவையில்லாத கனவெல்லாம் விட்டுட்டு உன்னோட லைஃப் இனி எப்படி போகுதோ அந்த வழியில போ, சரியா? நாங்க இனி ஹாப்பியா வாழ போறோம், எங்களோட லைஃப்பை ஹாப்பியா வாழ விடு, போ கிளம்பு. ஏய் சரவணா, இப்ப சொல்றேன், என்னோட அஞ்சுவை தயவு செஞ்சு விட்டுரு, இல்ல என்ன நடக்கும்னு தெரியாது. ஆனா கண்டிப்பா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. பண்ணு பண்ணு, இப்பவே போய் பண்ணு. யார் வேணான்னா போ போ போ, ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு மறு வேலை பாரு. இவ்வளோ சொல்லி முடியாதுன்றீல, ஓகேடா, உன்னை எப்படி மூவ் பண்ணணுமோ அதுபடி மூவ் பண்றேன். அதுக்கப்புறம் இந்த விக்கி யாருன்னு நீயே பாப்ப.
என்ன இவன் வந்து இவ்வளோ பேச்சு பேசிட்டு போறான், மிரட்டிட்டு போறான். என்ன செய்யலாம்? ஃபர்ஸ்ட்டு மேரேஜ் முடிகிறதுக்குள்ள இவனை தூக்கி எங்காவது ஒளிச்சு வைக்கணும். அருணும் அர்ஜுனும் செய்கிறேன்னாங்க, ஆனால் ஒன்று கூட செய்யல. இவனை கடத்துறேன்னு தானே சொன்னாங்க என்கிட்ட. ஆனால் அதை பற்றி எந்த இதுவுமே பண்ணாமல் அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. இவன் என்னடான்னா ஆ உன் கண்டதையும் பேசிட்டு போயிட்டு இருக்கான். சே, இவன் ஒரு ஆள் போதுமே நிறுத்துறதுக்கு. ஆஹா, அவ்வளோ சீக்கிரம் இந்த சரவணாட்ட இவன் இது பண்ணிடுவானா? பார்த்துருவோம், நானா இல்லை இந்த விக்கியா அப்படின்ட்டு. சரவணனை பற்றி இன்னும் இவனுக்கு தெரியல முழுசா, தெரிய வைக்கிறோம்.